அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அலீம் நுஸல்லி வ நுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையினால் நோன்புடைய மாதத்தில் محبوباته ﷺ من الناس, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்களில் ரொம்பவும் பிரியத்திற்குண்டானவர்கள், நேசத்திற்குண்டானவர்கள் யார் என்பதாக நாம் தொடராக 20க்கும் மேற்பட்ட தொடர்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சஹாபிகளை எப்படியெல்லாம் நேசித்தார்கள், அந்த நேசத்தின் வெளிப்பாடாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய வார்த்தைகளை மிக சுருக்கமாக நாம் தொடராக பார்த்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி சஹாபிகளை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் என்கின்ற சில செய்திகளோடு இந்த பாபை நிறைவு செய்கின்றார்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிரியமான உணவுகள், குடிபானங்கள் என்பதாக அடுத்த பாபை துவங்க இருக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி ஹுப்புஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லில் அன்சார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி சஹாபிகளை எந்த அளவுக்கு நேசித்தார்கள், அந்த நேசத்தின் வெளிப்பாடாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய சில வார்த்தைகளை தான் சுருக்கமாக இந்த தொடரில் நாம் பார்க்க இருக்கிறோம். இது ஆரம்பமாகவே வமின் அஹப்பிஹிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுப்பன் ஷதீதன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி சஹாபிகளை கடுமையாக நேசித்தார்கள். அது துவக்கமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த பிரியத்தை வைத்து துவங்குகிறார்கள். அதற்கு காரணம் ஃபீ நுஸ்ரத்தி ஹாதத்தீன், இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் செய்த மகத்தான உதவிகள், அந்த உதவி பெருமானாருடைய உள்ளத்தில் மிக பெரும் துவாவையும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் யாரும் இடம் பிடிக்க முடியாத அளவுக்கு பிரியத்தையும் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த உதவி பெற்று தந்தது என்ற செய்தி இந்த இடத்திலே நமக்கு விளங்குகிறது. ஹிஜ்ரத்துடைய துவக்கத்தில் நாம் இருக்கிறோம். புதிய இஸ்லாமிய ஹிஜ்ரி வருட பிறப்பிலே நாம் காலெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த சமயத்தில் தொடர்ச்சியாக ஹிஜ்ரத் சம்பந்தமான நிறைய படிப்பினைகள், சஹாபிகள் செய்த, முஹாஜிரின்கள் செய்த தியாகங்கள், ஹிஜ்ரத்துடைய சமயத்தினுடைய நிறைய விஷயங்களை நாம் பார்த்திருப்போம். அதில் தன்னுடைய சொந்த மண், தன்னுடைய செல்வங்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு மதினாவுக்கு நாடு விட்டு நாடு வரக்கூடிய சஹாபிகளை அன்சாரி சஹாபிகள் வரவேற்ற விதம், அவர்கள் செய்த மகத்தான உதவிகள், அவர்கள் அரவணைத்த அந்த விதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உள்ளத்திலே ஒரு தனிப்பெரும் பிரியத்தை அவர்களுக்கு பெற்றுத் தந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படையாகவே நிறைய இடங்களில் அந்த பிரியத்தின் வெளிப்பாடாக சொல்லுவார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிஸாஅ வஸ்ஸிபியான் முக்பிலீன மினல் உருஸ். அன்சாரி பெண்மணிகளும் குழந்தைகளும் ஒரு திருமணம் முடித்துவிட்டு நடந்து வருகிறார்கள். ஒரு திருமணத்திலே கலந்து கொண்டு திரும்ப வருகின்ற பொழுது ஃபகாமன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்று சொன்னார்கள், அல்லாஹும்ம அன்து மின் அஹப்பின் நாசி இலைய, அல்லாஹும்ம அன்தும் மின் அஹப்பின் நாசி இலைய, அல்லாஹும்ம அன்தும் மின் அஹப்பின் நாசி இலைய. மூன்று முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிகளை, அன்சாரி பெண்மணிகளையும் அன்சாரி குழந்தைகளையும் பார்த்து பெருமானார் சொன்னார்கள், மக்களிலே எனக்கு ரொம்பவும் பிரியமான நபர்கள் நீங்கள் தான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி பெண்மணிகளும் சஹாபி பெண்மணிகளையும் அந்த குழந்தைகளையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி சஹாபாக்களை எந்த அளவுக்கு நேசித்திருப்பார்கள் என்பதை இந்த இடத்திலே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னொரு ரிவாயத்திலே அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அன்னை இம்ராஅத்து மினல் அன்சாரி அதத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹா அவுலாதுன் லஹா. ஒரு பெண்மணி, அன்சாரி பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திப்பதற்காக பார்ப்பதற்காக வருகிறார்கள். அவர்களோடு அவருடைய குழந்தையும் கொண்டு வராங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸி பியதி, எவனுடைய கைவசம் என்னுடைய உயிர் இருக்கிறதோ அவனின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா சொல்லல, ஆரம்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க பாருங்க. எவனுடைய கைவசத்தில் என்னுடைய உயிர் இருக்கிறதோ அவனின் மீது நான் சத்தியமாக நான் சொல்கிறேன், இன்னக்கும் லஅஹப்புன்னாசி இலைய, மக்களிலே ரொம்பவும் எனக்கு பிரியமான நபர்கள் நீங்கள் தான் என்பதாக அன்சாரி சஹாபி பெண்மணிகளையும் அந்த குழந்தையையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை சொன்னார்கள் என்பதாக இன்னொரு ரிவாயத்தையும் நாம் பார்க்கிறோம். அன்பு குறித்தானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரிகள் மீது எந்த அளவுக்கு பிரியம் வைத்திருந்தார்கள், அந்த பிரியத்தை பெற்று தந்ததற்கு காரணம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடர்களிலே சுவாரஸ்யமான செய்திகளை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.